ஏன் இவ்வளவு நேரம் திருமணம் நடக்கவில்லை என்ற கேள்வி எழுகிறது. காரில் போகிறாரு. காரில் போய்கிட்டே விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டார். இது எவ்வளவு பெரிய இழி செயல் என்பது எல்லோருக்கும் தெரியும். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். அனைவருக்கும் இனிய பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேயர்களே, இப்போது நான் பேச போகிற தலைப்பு கேப்டன் விஜயகாந்த் மகனுக்கு எப்போது திருமணம்? கேப்டன் விஜயகாந்தின் மகன் பிரபாகரனுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு கோவையில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. கோவை தொழிலதிபர் இளங்கோவின் மகள் கீர்த்தனாவைத்தான் பிரபாகரனுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. கேப்டன் விஜயகாந்தி மகன் சண்முக பாண்டியன் தன்னுடைய தோள்பட்டையில் ஒரு பச்சை குத்தி இருக்கிறார். அது என்ன பச்சைன்னா, பொதுவாகவே கேப்டனுடைய கண்கள் சிவந்த கண்கள். கேப்டனுடைய சிவந்த கண்களை தான் சண்முக பாண்டியன் தன்னுடைய உடலில் பச்சையாக குத்தி இருக்கிறார். கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்த வந்த இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான ராகவா லாரன்ஸ், சண்முக பாண்டியன் படத்துக்கு நான் எந்த விதத்திலும் ப்ரமோஷன் தருவேன், ஏனென்றால் பலருடைய முன்னேற்றத்துக்கு அடித்தளம் போட்டிருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். எனவே கேப்டன் விஜயகாந்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற காரணத்தில் மட்டுமல்லாமல் அவருடைய மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. எனவே சண்முக பாண்டியன் நடிக்கும் படத்தில் எனக்கு வேஷம் கொடுத்தாலும் நடிக்க தயார். சண்முக பாண்டியன் நடித்து வெளிவரும் படத்துக்கு ப்ரமோஷன் எந்த வகையிலாவது என்னை பயன்படுத்தி கொண்டால் அதற்கு நான் துணையாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் ராகவா லாரன்ஸ். கேப்டனுடைய மகன் சண்முக பாண்டியன் இப்போது ஒரு படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். கேப்டன் மகன் சண்முக பாண்டியனுக்கு முதலில் விஜயகாந்த் வைத்த பெயர் சவுக்கத் அலி. ஏனென்றால் அவருடைய பள்ளி தோழர்கள் ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர், இன்னொருவர் சவுக்கத் அலி. கேப்டனுக்கு மத பேதம் கிடையாது. அவர் இந்துவாக வாழ்ந்தாலும் அவர் இஸ்லாமியர்கள் மீது தனி பற்று கொண்டவர். அவருடைய படத்துலலாம் பல படங்களில் இஸ்லாமியராக நடித்திருப்பார் கேப்டன் விஜயகாந்த். அந்த அடிப்படையில் அவருடைய மகனுக்கு தன்னுடைய நண்பன் சவுக்கத் அலி பெயரை சூட்டினார். ஆனால் அந்த பெயருக்கு கேப்டன் விஜயகாந்துடைய உறவினர்களும் 39ஆம் ஆண்டு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு ஏன் இவ்வளவு நாளும் திருமணம் நடக்கவில்லை என்ற கேள்வி எழுகிறது. கோவையில் நடைபெற்ற திருமண நிச்சயார்த்த விழாவில் கேப்டன் மற்றும் அவருடைய மனைவி premalatha vijayakanth, மைத்துனர் சுதீஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டாலும் எளிமையாக இந்த விழா நடந்தது. கேப்டனுக்கு ஒரு ஆசை என்னென்னா, தன்னுடைய மகன் பிரபாகரன் திருமணத்தை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடத்த வேண்டும், பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசை. பிரதமர் மோடி பிஸியாக இருந்ததாலும் அவருடைய தேதி கிடைக்காததாலும் தாமதமாகிக் கொண்டே வந்தது. அதற்கு பிறகு திருமணத்தை நடத்திவிடலாம் என்று பார்த்தால் கேப்டன் உடல் நலம் குன்றினார். இதன் காரணமாக அப்பா கேப்டனுடைய உடல் நலம் சரியான பிறகு திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார் பிரபாகரன். அது இதுவரை நடக்காமல் போனது. இனிமேல் அந்த திருமண நிச்சயார்த்தத்தின்படி திருமணம் நடைபெற வேண்டியது கட்டாயம். ஏன்னா எவ்வளவு காலம் தான் அந்த பொண்ணு காத்திருக்கும். எனவே பிரபாகரன் கீர்த்தனாவுடைய திருமணம் விரைவில் நடைபெறும். ஆனால் பிரேமலதாவுடைய உறவினர் விருப்பப்படி ஒரு ஆண்டு கழித்து நடைபெறுமா அல்லது சில மாதங்கள் கழித்து நடைபெறுமா என்பது அவர்கள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஆனால் கோவை தொழிலதிபர் இளங்கோவுடைய மகள் கீர்த்தனா எத்தனை ஆண்டுகளானாலும் பிரபாகரனுக்காக காத்திருக்க தயார் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். கேப்டன் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் கேப்டன் விஜயகாந்தின் இறுதி அஞ்சலிக்கு வராதவர்களில் முக்கியமானவர் ஒருவர் அஜித், இன்னொருவர் வடிவேலு. இதில் வடிவேலுவை பற்றி ராதிகா சரத்குமார் தன்னுடைய நினைவுகளை சொன்னார். அவர் ஒரு முறை விமானத்தில் பயணம் செய்தார். அவருடைய மகனும் உடன் வந்தார். அப்போது வடிவேலுவும் அந்த விமானத்தில் வந்திருக்கிறார். பக்கத்து பக்கத்தில் சீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் ராதிகா சரத்குமாருடைய மகன் கேட்டிருக்கான் வடிவேலுகிட்ட, நீங்கள் எங்கள் அப்பா சரத்குமார் படத்துலலாம் நடிக்கலையே ஏன்னு கேட்டிருக்கான். அதுக்கு சந்தர்ப்பம் வரலப்பா, வரும்போது நடிப்பேன்னு சொல்லாம இல்லையா? அப்படி சொல்லாமல் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நான் வாழ்வு கொடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு திமிராக சொல்லியிருக்கிறார். சரத்குமார் வடிவேலு வாழ்வு கொடுத்துத்தான் அவர் பிழைக்க வேண்டுமா, இல்லை வடிவேலு சரத்குமார் படங்கள் நடித்தா தான் சரத்குமார் படங்கள் ஓடுமா? ஏன் இப்படி திமிராக பேசுகிறார் என்பது ராதிகாவுக்கு பயங்கர கடுப்பாகிவிட்டது. இதை இப்போது சொல்லியிருக்கிறார். வடிவேலு மிகவும் திமிர் பிடித்தவர் என்று சொல்லியிருக்கிறார் ராதிகா. கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு விடிய காலம் 3 மணிக்கு வருவதாக பிரேமலதாவிடம் பெர்மிஷன் கேட்டதாக அஜித் பற்றி ஒரு தகவல் வந்தது. அந்த தகவல் பொய்த்தகவல். எந்த சூழ்நிலையிலையும் இறுதி அஞ்சலிக்கு நான் இந்த சமயத்தில் வர்றேன் அப்படின்ட்டு யாரும் பெர்மிஷன் கேட்க மாட்டார்கள். பெர்மிஷன் கேட்குற சூழ்நிலையும் அஜித் இல்லை. அவர் என்ன காரணத்தினாலேயோ கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்த வரவில்லை. வரவில்லை என்பதுதான் உண்மை. அவர் பிரேமலதாட்ட பெர்மிஷன் கேட்டார், விடிய காலமே வந்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிறெல்லாம் பொய் தகவல். நடிகர் சங்கத்தின் சார்பில் கேப்டனுக்கு உரிய மரியாதை செய்யவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா விஷால் வெளிநாட்டில் இருந்தார், அவர் நினைத்திருந்தால் வந்திருக்கலாம். ஆனால் அங்கிருந்து ஒரு அழுதபடியே ஒரு வீடியோ போட்டார். கார்த்திக்கு மறுநாள் வந்து கண்ணீர் வடித்தார், கற்பூர ஆராதனை செய்தார் கார்த்தி. சிவகுமாரும் உடன் வந்திருந்தார். கார்த்தி நடிகர் சங்க பொருளாளர். அவர் ஏன் ஒரு அறிக்கை வெளியிடவில்லை? அப்படியே அவர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். எப்படின்னா வீடியோ போட்டிருந்தார். சூர்யா வந்து காரில் போகிறாரு, காரில் போய்கிட்டே விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டார். இது எவ்வளவு பெரிய இழி செயல் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு அஞ்சலி வீடியோன்னு சொன்னால் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பேசுகிறமே தவிர ஜாலியாக டூர் போய்கிட்டு காரில் போய்கிட்டு அஞ்சலி செலுத்துறது என்ன விஷயத்தில் நியாயம்? சூர்யா இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ரெண்டாவது, பலர் அங்கே வந்து அழுதார்கள். சினிமாக்காரங்க அழுகிறதெல்லாம் கிளிசரின் போட்டும் அழுவாங்க, கிளிசரின் போடாமல் அழுவாங்க. உரிய நேரத்தில் அஞ்சலி செலுத்தாமல் சாவகாசமாக 4-5 நாள் கழித்து வந்து அஞ்சலி செலுத்தினா அதற்கு பெயர் அஞ்சலியா? புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், முதல்வர் ஜெயலலிதா, டாக்டர் கலைஞருக்கு வந்த மாதிரி கூட்டம் அலை பாஞ்சுது அன்னைக்கு. சென்னையே குலுங்கியது இறுதி அஞ்சலி செலுத்த வந்தவர்கள் கூட்டத்தினால். அந்த சமயத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் மிகச்சிறந்த ஏற்பாடுகளை செய்தார். தீவுத்திடலில் அரசாங்க சார்பில் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்தார். போலீஸ் அதிகாரிகள் மிகவும் சிறப்பாக அந்த ஏற்பாடுகளை செய்தார். இதற்கு கேப்டனுடைய மனைவி premalatha vijayakanth நன்றி தெரிவித்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு. அது மட்டுமல்ல, போலீஸ் அதிகாரிகளுக்கு கிரேட் சல்யூட் என்றும் சொன்னார் premalatha vijayakanth.
விஷால் வெளிநாட்டிலிருந்து வந்த பிறகு நேராக இறுதி அஞ்சலி செலுத்த கேப்டன் சமாதிக்கு சென்றார். அங்கு போனவர் கண்டிப்பாக நடிகர் சங்க கட்டிடத்துக்கு விஜயகாந்த் பெயரை சூட்டுவோம் என்று சொன்னார். 3500 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். யாருமே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள். எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் பெயரை சூட்டுங்கள் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்று சொன்னார். அதே போல நடிகர் சங்கத்தின் சார்பில் வருகிற 19ஆம் தேதி அஞ்சலி கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்.